திருச்சிற்றம்பலம். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன், உருவாய்த் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன், உனதருளால் திருவாய்ப் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன், சிவாய நம என்று நீரணிந்தேன், தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. திருச்சிற்றம்பலம். பேரன்புடைய சைவ பெருமக்களே, அனைவருக்கும் முதலில் பணிவான நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சைவ சமயத்தின் அற்புதமான நெறிமுறைகளை, வழிபாடுகளை, திருமுறை பாடல்களை, நடனங்களை என்று அனைத்து கலைகளையும் அவரவர்கள் இல்லத்திற்கே சென்று காண்பிக்கும் வகையிலே அந்த நிகழ்வுகளை நேரடியாக கலந்து கொண்டு புண்ணியம் பெற முடியாதவர்களுக்கு அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே இந்த அற்புத நிகழ்வுகளை ஒளிபரப்பும் வகையிலே அவர்களுக்கு தொண்டு ஆற்றும் வகையில் சிவமயம் சிவமயமாக தெரிகிறது என்று பாடுவார்கள். அதுபோல சிவமயம், நம்மெல்லாம் மாய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இங்கே சிவமயமாக இருக்கக்கூடிய அளவிலே இந்த வலையொலியை துவங்கியிருக்கின்றார்கள். அற்புதமான இந்த வலையொலி மூலமாக நமது சைவ சமயத்தினுடைய நிகழ்வுகள், குடமுழுக்கு மற்றும் இப்பொழுது கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நமது திருக்கேதீச்சரத்திலிருந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இலங்கை தேவார பன்னிசை வளர்ச்சிக் கழகத்தின் இந்து கலாச்சார திணைக்களத்தின் சார்பாக இங்கே அடியார்கள் 500க்கும் மேற்பட்ட அடியார்கள் இங்கே வந்திருந்து திருமுறைகளை பாட இருக்கின்றார்கள். சேர்ந்திசை வழிபாடு இன்று மாலை 63 வேடமணிந்து சிறார்கள் ஊர்வலம் என்று இந்த நிகழ்வுகள் சிறப்பான முறையில் சைவ பெருவிழாவானது, சைவ முப்பெரும் விழாவானது இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த நல்ல நாளிலே இப்பொழுது திருகோணமலையிலிருந்து தீர்த்தம் வந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். இதுபோல நிகழ்வுகளை நாங்கள் இப்பொழுது நேரடியாக வந்ததால் தான் அந்த நிகழ்வை பார்க்க முடிந்தது. ஆகவே வர முடியாதவர்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. திருக்கேதீச்சரத்தில் நடைபெறும் விழாவிற்கு திருகோணமலையிலிருந்து தீர்த்தம் வருவதும், திருகோணமலை உற்சவத்திற்கு திருக்கேதீச்சரத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு செலுத்துவதும் ஒரு மரபாக இங்கே போற்றப்படுகிறது. இந்த சைவ சமய ஒற்றுமை மரபு என்று சொல்லலாம். ஆகவே இந்த இரண்டு தலங்களுக்குமான விழாக்களில் இரண்டு தலத்தினுடைய தீர்த்தங்களும் இங்கே பரிமாறப்படுகின்றன. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சைவ பெருவிழா, சைவ தமிழர்களை ஒன்றிணைக்கும் விழாவாக இந்த இரண்டு கோயிலுடைய விழாக்கள் நடைபெறுகிறது. ஆகவே இது நம்ம முன்னோடியாக எடுத்துக்கொண்டு நாம் ஒவ்வொரு கோயிலிலும் இது போல நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இலங்கையை பொறுத்தவரையிலும் தலையாய கோயில்களாக இது இரண்டும் திருக்கேதீச்சரம், திருகோணமலையும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு கோயில்களுக்கும் நாம் அனைவரும் இலங்கையில் இருக்க இந்த இரண்டு கோயில்களை பற்றி தரிசிப்பதற்கென்றே இந்தியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் பல அடியார்கள் நாள்தோறும் இந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்து நாம் என்றாவது ஒரு நாள் இந்த தலத்துக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்வோம் என்ற ஆவலோடு அங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதுவாக இங்கே பல அடியார் திருக்கூட்டங்கள் வரவேற்று அவர்களுக்கு வழிகாட்டி உபசரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதற்கெல்லாம் நன்றி கூறும் முகத்தான் இந்த நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்கின்றார்கள். அதோடு ஒளிப்பதிவு செய்து அதையும் வலையொலி மூலமாக இந்த நம்ம வலையொலி சிவமயம், அதான் நம்ம சொல்றது.
SIVAMAYAM.
ஏன்னா சிவாயனம் என்று நீர் சொல்லியிருக்கோம், இங்கே சிவமயமாக இருக்கணும். ஆகவே சிவமயம் என்ற வலையொலி மூலமாக இந்த நிகழ்வுகளை சைவ பெருமக்கள் உலகம் முழுதும் கண்டுகளித்து பேராதரவு கொடுக்குமாறு. ஏனென்றால் ஒரு சைவ பெருவிழாவை ஒளிபரப்பு செய்பவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுத்தால்தான் அவர்கள் மேற்கொண்டு பல நிகழ்வுகளை இதுபோல அவர்கள் ஒளிபரப்பதற்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த ஆர்வத்தை அந்த அவர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டுக்கு நாம் துணையாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் நமது நட்பு வட்டாரங்களிலே இந்த வலையொலியை பகிர்ந்து நாம் அவர்களுக்கு ஆதரவு அளித்து சைவத்தை வளர்ப்போம், சைவ பெருவிழாவை கண்டுகளிப்போம் என்று சொல்லி எல்லாம் வல்ல திரு கேதீச்சர பெருமான் திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி.